இந்த பதிவில் குழந்தை வரம் அருளும் கருங்குளம் வெங்கடாஜலபதியை பற்றி நம்ம பார்க்கலாம். வகுலகிரி சேத்திரம் என அழைக்கப்படும் தாமிரபரணி கரையில் உள்ள கருங்குளம் திருத்தலத்தை தென் திருப்பதி என்று அழைக்கிறார்கள். இந்த கோவிலில் உருவமில்லாத சந்தன கட்டையில் வெங்கடாஜலபதி மூலவராக உள்ளார். ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை விளக்கும் வண்ணமாக உருவமற்ற நிலையில் வெங்கடாஜலபதி உள்ளார். பல நூறு வருடங்களாக நெய், சந்தனம், பால் போன்ற திரவத்தினால் அபிஷேகம் செய்தும் சந்தனக்கட்டையில் உள்ள இந்த மூலவருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. இதுவே இறைவனின் அருள் கடாட்சமாகும். இந்த தெய்வத்தோடைய சிறப்பு அம்சம் ஒரு சில எடுத்துக்காட்டுகளோட நம்ம பார்க்கலாம். திருப்பாற்கடலில் விஷ்ணுவை காண சென்றார் நாரதர். அங்கு அவர் இல்லை. நாரதர் தனது மனக்கண்ணில் விஷ்ணு இருக்கும் இடத்தை பார்த்தார். விஷ்ணு கருட வாகனத்தில் லக்ஷ்மியோடு தாமிரபரணி கரையில் வகுலகிரியில் இருந்தார். ஆதிசேஷன் வகுலகிரி உருவத்தில் இருக்க பகவானை சுற்றி மலை மீது தேவர்கள் வீற்றிருந்தனர். உடனே நாரதரும் இங்கே வந்து வணங்கி நின்றார். இங்கு ஒரு உறங்கா புளிய மரம் உள்ளது. இந்த மரம் பூக்கும், ஆனால் காய்க்காது. வடநாட்டில் சுபகண்டன் என்ற அரசன் கண்டமாலை நோயால் பாதிக்கப்பட்டான். அவனுக்கு கழுத்தில் புழு வந்து நாற்றம் எடுத்தது. நோயை தீர்க்க பெரிய வைத்தியர்களாலும் முடியவில்லை. திருப்பதி சென்று வெங்கடாஜலபதியை வணங்கினான். அவன் கனவில் வெங்கடாஜலபதி தோன்றினார். சந்தனக்கட்டையால் ஒரு தேர் செய், அதிலிருந்து உருவம் இல்லாமல் ஒரு கட்டை மிச்சமாகும். அதை தாமிரபரணி கரையில் உள்ள வகுலகிரி மலையில் வைத்து வழிபடு, உன் நோய் தீரும் என்றார். அதுபோலவே செய்து கருங்குளம் வகுலகிரி மலையில் உருவமற்ற சந்தனக்கட்டையை மூலவராக பிரதிஷ்டை செய்து வழிபட்டான். நோயும் குணமானது. அதே போல அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு, திருமாலின் பக்தர்களான கோதரன் மாலதி தம்பதிகளுக்கு நீண்ட காலமாக குழந்தை பேறு இல்லை. இதனால் அவர்கள் ஒவ்வொரு நாளும் வருத்தத்தில் வாழ்ந்தனர். ஒரு முறை வேதியர் வடிவில் திருமால் அவர்களின் இல்லம் சென்றார். வகுலகிரி மலை வந்து விஷ்ணுவை வணங்கி பணிவிடை செய்ய கூறினார். தம்பதியினர் அவ்வாறே வணங்கி பிள்ளை பேறு அடைந்தனர். இப்படி பல அற்புதங்கள் நிகழ்ந்த தலமாக இந்த கருங்குளம் வெங்கடாஜலபதி ஆலயம் திகழ்கிறது. முன்காலத்தில் மலை மீது ஏறி செல்ல சாலை வசதி எதுவும் கிடையாது. ஒரு முறை கும்பாபிஷேக பணிக்காக வண்டியில் கல்லை கொண்டு செல்ல அதிகமான கூலி கேட்டார் வண்டிக்காரர். மலை மீது இருப்பதால் கோவில் நிர்வாகத்தினரும் சரி என ஒப்புக்கொண்டனர். ஆனால் அந்த வண்டி உறங்கா புளியமரம் அருகே வந்தபோது அச்சு முறிந்தது. வண்டிக்காரரும் மாடும் அதிசயமாக உயிர் தப்பினர். சோதித்த போது வண்டியின் அச்சாணி மலையின் அடிவாரத்திலேயே விழுந்து விட்டது என தெரிய வந்தது. அச்சாணி இல்லாமல் மலை மீது வண்டி வந்ததை எண்ணி வண்டிக்காரர் அதிர்ந்து போய்விட்டார். பகவானின் சக்தியை எண்ணி எனக்கு கூலியே வேண்டாம் என்று கூறி சென்று விட்டார்.
அதுபோல எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, குழந்தை பேறு இல்லாமல் வருத்தப்படுவோரும் சரி, இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும் என்பதே நம்பிக்கை. சைவம் வைணவம் ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இந்த ஆலயம் திகழ்கிறது. இந்த perumal ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் அடிவாரத்தில் உள்ள சிவபெருமானை வணங்கிவிட்டுதான் மலை மீது ஏறுகிறார்கள். மார்த்தண்டேஸ்வரர் என்ற அரசர் இந்த சிவன் கோவிலை கட்டினார். எனவே சிவனுக்கு மார்த்தண்டேஸ்வரர் என்றும் இவ்வூருக்கு மார்த்தண்டேஸ்வரார் கருங்குளம் என்றும் பெயர் இருந்தது. தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு மலையடிவாரத்தில் உள்ள சிவன் கோவிலில் தாயாரையும் சிவனையும் வணங்கிவிட்டு தம்பதி சகிதம் இருக்கும் நவக்கிரகங்களை வணங்கிவிட்டு எம்பெருமான் வெங்கடாஜலபதியை காண படியேற வேண்டும். மலையின் பின்பகுதியில் இருந்து வாகனம் ஏறி செல்ல தனி வழி உண்டு. ஆனாலும் படியேறி செல்வதே உத்தமமாகும். கோவிலுக்கு சென்று அங்கே பிரதான தெய்வமாக விளங்கும் சந்தனக்கட்டையில் உள்ள எம்பெருமானை தரிசித்துவிட்டு அவரின் வலதுபுறம் உள்ள உறங்கா புளிய மரத்தை தரிசித்துவிட்டு வலம் வர வேண்டும். அதன் பிறகு முதன்மையான கோவிலாக விளங்கும் பழைய கோவிலுக்கு வர வேண்டும். இங்கு perumal எதிரே கருடன் அமர்ந்திருக்க கர்ப்ப கிரகத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் வெங்கடாஜலபதி காட்சியளிக்கிறார். அவர் முன்பே உற்சவர்கள் உள்ளார்கள். இங்குதான் பக்தர்களுக்கு ஜடாரியாக நம்மாழ்வாரின் தரிசனம் கிடைக்கும். முன் வாகனத்தில் ஆஞ்சநேயர் உள்ளார். அவரிடம் பக்தர்கள் தங்களின் பிரச்சனையை எழுதி அதனுடன் ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலையாக அணிவிக்கிறார்கள். இந்த கோவிலில் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கும். மற்ற மாதங்களில் காலை 8 மணி முதல் 10:30 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக கோவில் திறந்து வைக்கப்பட்டிருக்கும்.